வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம்.
சார், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாஜக அல்லாத மாநில முதலமைச்சர்களுக்கான ஒரு கூட்டம் அப்படிங்கிறத நோக்கி நகர்த்தி இருக்கிறாரோன்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக குடியரசுத் தலைவர் அந்த 143 அதிகாரத்தை பயன்படுத்தி கேட்கப்பட்ட 14 கேள்விகள், அது தொடர்பான விஷயங்களை வைத்து கவர்னர்களுடைய அதிகாரங்கள் அப்படிங்கிறது அடிப்படையில பார்த்தா பாஜக அல்லாதவர்களுக்கு தான் ஒரு த்ரெட்டா போகும் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க சார்?
முதலமைச்சரின் அழைப்பை நான் வரவேற்கிறேன். என்ன காரணம்னா 143 அதிகாரம் கிடையாது. 143 என்பது கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற ஒரு அரேஞ்ச்மெண்ட். அந்த அரேஞ்ச்மெண்ட் எதுலேருந்து வருதுன்னா 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட்லேருந்து வருது, பிரிட்டிஷ் காலத்து ஆக்ட்லேருந்து வருது. அப்போ ஏன் அது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, அப்போ கவர்னர் ஜெனரல், அதே மாதிரி வைஸ்ராய், இவங்க தான் வந்து உண்மையான சீஃப் எக்ஸிக்யூட்டிவ். அதுக்கப்புறம் நம்ம 50ல வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசாக மாற்றிட்டோம். இருந்தாலும் அதை ரீட்டைன் பண்ணோம். இது வந்து சட்டக்கல்லூரியில் 3ஆம் ஆண்டு 4ஆம் ஆண்டு படிக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க. அப்போ பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் அது எதுக்கு அந்த ப்ரொவிஷன் என்றால், சில நேரங்களில் சில சட்ட நுணுக்கங்களை நம்ம கேட்க வேண்டியது வரும். உண்மையாவே கேட்பதற்கு, அப்படியான கேள்வியை எழுப்புவதற்கு, பதில் அளிப்பதற்கு உகந்த நபர் யாரு அப்படின்னா தலைமை வழக்கறிஞர் ஆஃப் மத்திய அரசு தான். ஏன்னா அவர் கான்ஸ்டியூஷனல் போஸ்ட், அவரே வந்து விளக்கம் கொடுக்க முடியும். இருந்தாலும் கோர்ட்டு கொடுக்கறது நல்லது என்பதால் தான் அப்படியான விளக்கங்கள் கேட்கப்படுது. சுதந்திர இந்தியாவில் ஒரு 15 வாட்டி நம்ம கேட்டிருக்கிறோம். ஒரே ஒரு வாட்டி வந்து முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் மறுத்துருச்சு. இதுல எல்லாம் நாங்கள் கருத்து சொல்ல முடியாதுன்னு. அது பாபரி மசூத் ப்ராப்ளம். நமக்கு தமிழ்நாடோட கனெக்ட் ஆகிற ஒரு உதாரணம் இதுல இருக்குங்க, பெருபாரி. பெருபாரி என்னன்னா, அந்த காலகட்டத்தில் பாகிஸ்தான் இந்தியா பிரிஞ்ச போது ஒரு கிராமம் 10,000 இந்தியர்கள் வசிச்சாங்க. பாகிஸ்தானுக்கு அதை கொடுக்க வேண்டிய அந்த மாதிரியான ஒரு ஜியோகிராபிக்கல் கண்டிஷன் கொடுத்தாச்சு, பாகிஸ்தானுக்கு கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு இங்கே தமிழ்நாட்டில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இவங்கெல்லாம் வந்து, நான் என்னோட வீர திருமண நூலில் அது ரொம்ப பெருபாரி இஷ்யூ ரொம்ப விலாவாரியாக எழுதியிருக்கேன். அவங்க வந்து அப்படி செய்யக்கூடாது, ஏன்னா 10,000 இந்தியர்கள் அங்கே இருக்காங்க, அதுக்கு வந்து ஒரு சர்வதேச வேல்யூரை வச்சு மதிப்பீடு போட்டு அந்த தொகையைத்தான் வழங்கணும் என்று கேட்டார்கள். அதுக்கு பிறகு ஒரு ரெஃபரன்ஸ் போச்சுங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, சீடிங் அவே டெரிட்டரிக்கு கான்ஸ்டியூஷன்ல இடம் இல்லை. ஒரு நாடு தன்னோட பகுதியை கொடுப்பதற்கு அரசியலமைப்பு சாசனம் அந்த மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணலை, எனவே நீங்க வந்து அது வந்து உரிய சட்ட திருத்தம் பார்லிமெண்ட்டுக்கெல்லாம் போகணும் என்று தீர்ப்பளிச்சது. ஆனால் அதுக்குள்ள பெருபாரி வழங்கப்பட்டு விட்டது. இதே பெருபாரியை மேற்கோள் காட்டி கச்சத்தீவு பிரச்சனைக்கு ஜெயலலிதா அவர்கள் வந்து தீர்வு சொன்னாங்க. இதே மாதிரிதான் நம்ம செய்யணும், கச்சத்தீவு இந்த நாட்டோட ஒரு பகுதி, அதை எப்படி கொடுக்க முடியும்? ஆனால் அதை மத்திய அரசாங்கம் கண்டுக்கவே இல்லை.
பெருபாரி இஷ்யூல இந்த சுப்ரீம் கோர்ட் இப்படி ரெஃபரன்ஸ் பண்ண பிறகு உண்மையிலேயே சுப்ரீம் கோர்ட்டோட ஆன்சரை மத்திய அரசாங்கம் எடுத்துக்கணும்னு கூட கான்ஸ்டியூஷன் சொல்லலை. ஆனாலும் சமீபத்தில் மோடி அரசு பங்களாதேஷுக்கு நம்ம வந்து என்கிளேவ்ஸை விட்டு கொடுத்தோம். இந்தியர்கள் வசிக்கிற பகுதிகள் பங்களாதேஷுக்குள்ளேயும் சின்ன சின்ன பகுதிகள், குடியிருப்பு பகுதி மாதிரி பங்களாதேஷிகள் வசிக்கிற பகுதி இந்திய எல்லைக்குள்ளேயும் இருந்ததை ஒரு ஒப்பந்தம் போட்டு ரெண்டு நாடும் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுச்சு. அப்போ பார்லிமெண்ட்டுக்கு போய் உரிய சட்ட திருத்தம்லாம் கொண்டு வந்தோம். அதாவது இந்த ரெஃபரன்ஸ்னால ஏற்பட்ட விளைவு தான். மற்றபடி பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸை சுப்ரீம் கோர்ட்டு பெரும்பாலும் கொடுத்துருது, கொடுக்கணும்னு ஒன்றும் பெரிய கட்டாயம் கிடையாது. அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வேல்யூவும் கிடையாது.
அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, 143ல குடியரசுத் தலைவர் எல்லா விஷயங்களுக்கும் கேட்கணுங்கிறது மேண்டேட்டரி கிடையாது. கேட்டாலும் உச்சநீதிமன்றம் பதில் சொல்லணுங்கிறது மேண்டேட்டரி கிடையாது. உச்சநீதிமன்றம் சொன்னாலும் குடியரசுத் தலைவர் அதை வந்து எடுத்துக்கிட்டு செயல்படுத்தணுங்கிறதும் மேண்டேட்டரி கிடையாது.
கரெக்ட். இதுல உண்மையா இன்னொரு பாயிண்ட் பாருங்க, எப்படின்னா குடியரசுத் தலைவர்னு தனியான அவருக்கான சிறப்பு இது வந்து ஒரு பார்லிமெண்ட் டெமோக்ரஸில கிடையாது. He is not a monarch. அவர் வந்து இங்கிலாந்து மாதிரி இல்ல முடியாட்சி நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இங்கிலாந்துலேயே வந்து பார்லிமெண்ட் தாங்க. குடியரசுத் தலைவர் யாரை ரெப்ரசென்ட் பண்றாருன்னா பிரதமரை தான். அதாவது குடியரசுத் தலைவர் மூலமாக ரெஃபரன்ஸ்னா பிரதமர் கேட்கிறாருன்னு தான் அர்த்தம். இப்ப இங்க கவர்னர் யாரை ரெப்ரசென்ட் பண்ணுவாரு? கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் தானே. கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? கவர்னர் ஏதாவது கேட்டாருன்னா நம்மளோட அமைச்சரவை கேட்டதா தான் அது பொருள்படும். அதனாலதான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, even though governor versus Tamil Nadu கேஸை வந்து இது டைரக்டா குறிப்பிடல, ஆனா ரெஃபரன்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாமே அதை ஒட்டி வருது. எனவே வந்து கான்ஸ்டியூஷனை காப்பாத்துறதுக்காக நம்ம வந்து ஒன்று சேர வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். இதுதான் அவரோட அந்த கடிதத்தோட சாராம்சம். அது வந்து சரிதான். அதாவது மத்திய அரசாங்கம் விரும்பி இருந்தால் தீர்ப்பு வந்த உடனேயே ரிவ்யூ பெட்டிஷன் போட்டிருக்கணும். ரிவ்யூ பண்ணி கூட சந்துரு அவர்கள் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காருங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில், இதே தான் விளக்கி, முன்னாள் நீதிபதி, ஹைகோர்ட் நீதியரசர். அவர் வந்து தெளிவாகவே என்ன சொல்றாரு அப்படின்னா, ரிவ்யூ போட்டா பெரிய அளவுக்கு பலன் கிடைக்காது, ஏன்னா சேம் ஜட்ஜு தான். ஆனா ரிவ்யூ போட்டா கியூரிட்டி போடுறதுக்கான வழி பிறக்கும். இப்ப நீட்டு வந்து ரிவ்யூ போட்டு தானே மீண்டும் வந்தது. அல்தமஸ் கபீர் ஜட்ஜ்மெண்டோட ஒளிஞ்சது தானே நீட்டு. இன்னை வரைக்கும் ஒரு 6, 8, 10 வருஷமா அது தலைவலியா தானே இருக்கு. அப்ப அது சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்புக்கு 3 ஜட்ஜி தீர்ப்பு அது. அல்தமஸ் கபீர் பெஞ்சு 3 ஜட்ஜு. நீட்டெல்லாம் வரவே கூடாது, இந்தியாவுக்கு நல்லதே கிடையாது, கிராமப்புறங்கள்ல வெற்றுக்கால் டாக்டர் வேணும், இது நகரங்களுக்கும் கிராமங்களுக்குமான இடைவெளியை அதிகரிக்கும், நீட்டு மாதிரியான ஆல் இந்தியா எக்ஸாமு, அவ்வளவு டீட்டெயில்டு ஜட்ஜ்மெண்ட்டுங்க அது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து புறந்தள்ளுறதுக்கு தான் வந்து திருப்பி ரிவ்யூ போட்டு அடுத்த பெஞ்சு லார்ஜர் பெஞ்சு வரணும்னு சொல்லி அது வரைக்கும் நீட்டு தொடரட்டும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லி இன்னைய வரைக்கும் அதை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதை நம்மளால சரி பண்ணவே முடியல. அப்ப அந்த ரூட்ல, லீகல் ரூட்ல தானே சுப்ரீம் கோர்ட் சென்டர் போயிருக்கணும், மத்திய அரசாங்கம் போயிருந்திருக்கணும். ஒருவேளை ரிவ்யூல வந்து அடி வாங்குவாங்க, ஆனா அடுத்த கட்டம் போயிருக்கலாம்.
அப்படி போக அவங்க விரும்பல. ஏன்னா அப்படி போனா வந்து அது அரசியல் ரீதியாக சரியா இருக்காதுன்னு சொல்லி பிரசிடென்ட் அரசியலுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். நீங்க ஜனாதிபதிங்கிற உயர்ந்த பதவியை உங்க அரசியலுக்கு பயன்படுத்தி இருக்கீங்க. எப்படிப்பட்ட நேரத்துல? ஆபரேஷன் சிந்தூர் நடந்துட்டு இருந்த நேரத்துல முன்னாள் நீதிபதி சந்துரு அதை தெளிவாக குறிப்பிட்டிருப்பாரு. ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும்போது இதுக்கான வேலை நடந்துட்டு இருந்திருக்கு. ஏன்னா இந்த ரெஃபரன்ஸு இந்த கடிதங்களை எல்லாம் பார்க்கும்போது குறைந்தபட்சம் 2-3 வாரம் டைம் பிடிக்கிற வேலை. அப்ப நாடே வந்து வேற ஒரு திசையில இருந்துச்சு, பாகிஸ்தான் யுத்தங்கிற திசையில இருந்துச்சு. ஆனா மத்திய அரசாங்கம் மாநிலத்தோட யுத்தங்கிற திசையில போயிட்டு இருந்திருக்கு. இது எப்படி சரியா இருக்க முடியும்? ஆபரேஷன் சிந்தூர் மாதிரியான ஒரு மேட்டரை, அவ்வளவு ஒரு பெனிட்ரேட்டிங் மேட்டரை அதை நம்ம ரிவர்ஸ் பண்ற டிசிஷனை வெறுமனே 8 மணி நேரத்துல எடுத்தோம். அப்ப ரிவர்ஸ் பண்ற டிசிஷன் எடுக்கிறதுல என்ன பெரிய சிரமம் இருக்கு? ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிற வார்த்தை பிரயோகம் அதை தானே ஏஎஸ்ஏபின்னு எல்லாரும் காமனா பயன்படுத்துறோம். ஏஎஸ்ஏபின்னா என்னங்க அர்த்தம்? ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் தானே. ஆர்டினரியா ஒரு மெசேஜ் போடும்போது கூட நீங்க ஏஎஸ்ஏபின்னு போடுறீங்க, உடனே சொல்லுங்க அப்படின்னு. கான்ஸ்டியூஷனே ஏஎஸ்ஏபி சொல்லியிருக்கு. இந்த ஏஎஸ்ஏபி வார்த்தை பிரயோகம்லாம் வர்றதுக்கு முன்னாடி இயற்றப்பட்ட கான்ஸ்டியூஷன் ஏஎஸ்ஏபின்னு சொல்லியிருக்கு. ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் அப்படின்னா நீ எவ்வளவு வேகமா முடிக்கணும், அதை பயன்படுத்திக்கிட்டு ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிறத ஆஸ் லேட்டஸ்ட் பாசிபிள், எவ்வளவு தாமதம் ஆனாலும் ஆகட்டும், 2 வருஷம் ஆகட்டும், 3 வருஷம் ஆகட்டும்னு வச்சிருந்தா அதைத்தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. ஒரு டைம் ஃப்ரேமு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஹிந்து ஆர்டிகல் இன்னும் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, இது ஒன்றும் புதுசு இல்லை, டைம் ஃப்ரேம் சொல்லியிருக்கிறது மத்திய அரசாங்கத்தோட ஏராளமான சர்க்குலரும் ஜட்ஜ்மெண்ட்ல கோட்டாயிருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல மத்திய அரசாங்கம் ஏற்கனவே 3 மாசம்னு சொல்லியிருக்க டைம் ஃப்ரேமை வேற பல விஷயங்களுக்காக சொல்லியிருந்த டைம் ஃப்ரேமை இந்த விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் அடாப்ட் பண்ணியிருக்கா, அவ்வளவுதான். அப்ப ஜட்ஜ்மெண்ட் முழுமையா படிச்சாங்களா இல்லையா?
அதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு ராஜ்நாத் சிங் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்தார். அந்த சர்க்குலர் போடப்பட்ட போது ஜட்மெண்ட்ல 2 ஆபீஸ் மெமரண்டமா MHA எல்லா மினிஸ்ட்ரிக்கும் அனுப்பியிருக்கு. என்ன சொல்றாங்க, எல்லா மாநிலங்களிலிருந்தும் வரும் மசோதாக்கள் இங்க ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு, எனவே 3 மாதங்களுக்குள் நீங்க அதை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு 1 மாதம் எடுத்து inter ministry intra ministry discussions பண்ணணும். அடுத்த 1 மாசம் மாநில அரசுக்கு அனுப்பி இங்க எடுத்த அந்த டிஸ்கஷனோட எதுக்கு ஒப்பீனியன் கேட்கணும். ஒப்பீனியனை கொடுக்கலன்னா அதை ஏத்துக்கொண்டதாக கருதி கொண்டு பிரசிடென்ட்டுக்கு அனுப்பணும்னு அந்த இன்டர்னல் ஆபீஸ் மெமரண்டம்ல இருக்கு. அப்ப இது முழுக்க முழுக்க மோடி அரசாங்கம் தான், அன்னைக்கும் பிரதமர் அவர் தான் அப்படிங்கிற.
Very correct, very correct. அதாவது MHA வந்து நோடலுங்க. நம்ம என்ன பண்ணாலும் MHA தான் அதை வந்து வெட் பண்ணுது. அது ஒரு நோடல் மினிஸ்ட்ரி. அப்ப அந்த நோடல் மினிஸ்ட்ரியோட சர்க்குலர்ல இந்த டைம் ஃப்ரேம் தெளிவாக இருக்கு. அதே காலகட்டம் இதே பிஜேபி அரசாங்கம் இருந்தது தான், இதே ராஜ்நாத் சிங் இருந்தது தான். அப்ப அதைத்தானே சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. புதுசா வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தனியான ஒரு சட்ட விதியெல்லாம் உருவாக்கலையே, அது சர்க்குலர் வேற கோட் பண்ணியிருக்காங்களே.
அப்ப எதுக்கு திருப்பி ரெஃபரன்ஸுக்கு போகணும்? அப்ப போகும்போது இதை ஏதாவது ஒரு வகையில டைவர்ட் பண்ணணும், to keep the pot boiling, இதை கொதி நிலையிலே வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டிய நோக்கம் என்ன இருக்க முடியும்? அதனால முதலமைச்சர் வந்து எல்லா மாநில முதல்வர்களையும் ஓரணியில திரட்டுறது நல்லது. ஆனால் ஓரணியில திரட்டு இந்த காலகட்டத்துல என்ன நடந்துகிட்டு இருந்ததுங்கிறத யோசிச்சு பாருங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல நடந்துட்டு இருந்தது, மத்திய அரசாங்கம் அதுல எல்லாம் கவனம் செலுத்தி இருக்கணும். நியாயமான குற்றச்சாட்டு தானே.
ஏற்கனவே ஒரு முறை உச்சநீதிமன்றம் இதே மாதிரியான பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ல எமர்ஜென்சிக்கு பிறகு ஸ்பெஷல் கோர்ட்ஸ் போட்ட போது ஒரு ரெஃபரன்ஸ் போயிருக்கு. அதுல 7 நீதிபதிகள் அன்றைக்கு இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய ஒப்பீனியன், அட்வைசரி ஒப்பீனியன் நான் 143 141 போல நீங்க எடுத்துக்க முடியாது, அது சட்டமாகவோ தீர்ப்பாகவோ கருதப்பட்டு இந்தியா முழுமைக்கும் பொருந்தும் எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அதை அப்ளை பண்ணோம்னா எந்த பதில் வந்தாலும் கவர்னரினுடைய தீர்ப்பை ஓவர் டர்ன் பண்ண முடியாதுன்னு ஒரு அர்த்தம் இருக்குல்ல. அப்புறம் ஏன் மோடி அரசு இதை பண்றாங்க?
ஓவர்டர்ன் பண்ணவே முடியாதுங்க. அது ரொம்ப தெளிவான விஷயம் தான். சரி, நீங்க வந்து ஒரு அட்வைஸ் கேட்குறீங்க யாரோ ஒருத்தர்ட்ட, அந்த அட்வைஸா அவங்க கொடுக்குறாங்க, அதோட அவ்வளவுதான். அது அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் தானே. நீங்க நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு advisory jurisdiction, appellate jurisdiction, original jurisdiction பலது இருக்குங்க. அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் ரொம்ப ரேரா பயன்படுத்தப்படுறது. குறிப்பா பிரசிடென்ட் மாதிரியானவர்கள், பெரிய கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்ல இருக்கவங்க சுப்ரீம் கோர்ட்டோட ஒப்பீனியன் கேட்கறாங்க. இப்போ இது ஸ்ரீலங்கா கான்ஸ்டியூஷன். ஸ்ரீலங்கா கான்ஸ்டியூஷன்ல நீங்க அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்ட பிறகே அதை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பி இதுல எதுவும் சட்ட சிக்கல் இருக்கான்னு கேட்டுட்டு அதுக்கு பிறகுதான் வந்து அவங்க சட்டமாவே ஆக்குறாங்க. நம்ம நாட்டுல அப்படி இல்லை. நம்ம நாட்டுல வந்து சட்டம் ஆக்கிடுவீங்க, அதுக்கு பிறகு நீங்க எந்த சட்டத்தை வேணாலும் யாரு வேணாலும் கேள்வி கேட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போகலாம். இது வந்து நம்ம ஃபாலோ பண்ற சிஸ்டம் வேற. அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன ஆலோசனை வழங்கினாலும் இந்த ரெஃபரன்ஸ்ல அது வந்து எக்ஸிஸ்டிங் அரேஞ்ச்மெண்ட்டை பாதிக்காது. எக்ஸிஸ்டிங் அரேஞ்ச்மெண்ட்ல தீர்ப்பு வந்த பிறகு அதை அமல்படுத்தி அரசாணை போட்டாச்சு. அரசாணை போட்டு அது வந்து பல்கலைக்கழகங்கள் மீண்டும் ஒரு பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் நியமனத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்ப இதுல உண்மையிலேயே மோடி அரசாங்கம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த தீர்ப்பு எதை ஒட்டியது? கல்வியை ஒட்டியது இல்லையா? பல்கலைக்கழகங்களுக்கு விசியே இல்லை. அந்த பல்கலைக்கழக அதிகாரத்துல வந்து கவர்னருக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவைக்கு இடையில கருத்து முரண்பாடு இருக்குன்னா பாதிக்கப்படுறது யாருங்க? மாணவர்கள் தானே. அப்ப அதெல்லாம் பத்தி கவலையே இல்லையா இவங்களுக்கு? இப்ப இதுல என்ன டிலே ஏற்பட்டாலும் கடைசியில மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? அப்ப இந்த இடத்துல நம்ம வந்து பிற மாநிலங்களை ஓரணியில திரட்ட வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்படுது. என்ன காரணம்னா, இது நம்ம மாநிலத்தை மட்டும் பாதிக்கிற விஷயம் இல்லை. அப்ப ஏன் வந்து இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னா, மோடி நினைச்சதுதான் சட்டம், மோடி சொல்றதுதான் ரைட்டு, மோடி சொல்றதுதான் வேத வாக்கு அப்படின்ல போகுது.
அப்ப பிரசிடென்ட்டையும் வளைக்கிறாங்கல்ல, பிரசிடென்ட் வந்து எல்லாருக்கும் தானே பிரசிடென்ட். அப்ப இந்த தீர்ப்புங்கிறது வெறுமனே அப்ப தமிழ்நாடு பற்றிய ஒரு தீர்ப்பு, பிற மாநிலங்களுக்கு பொருந்தாது. அப்படியா? கேரளா வந்து இதே தீர்ப்பு எங்களுக்கும் பொருந்தும்னு சொன்னப்ப அட்வொகேட் ஜெனரல் என்ன சொன்னாரு? ஐயோ அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் பொருந்தாதுங்க, இது வேற அது வேறன்னு சொன்னாரா சொல்லலையா? அது எப்படி பொருந்தாம போகும்? உச்சநீதிமன்றம் எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவானது தானே. அது ஒரு தீர்ப்பு வழங்குச்சு அப்படின்னா எல்லாருக்கும் பொருந்துங்க. அது ஒரு அட்வைஸ் கொடுத்ததுன்னா எல்லாருக்கும் பொருந்தாது. அவ்வளவு கான்ஸ்டிடியூஷன் is scheme, அவ்வளவுதானே.
இல்ல, எல்லாருக்கும் பொருந்தாது அப்படின்னா அதை எதுக்கு அந்த தீர்ப்பை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா உயர்நீதிமன்றங்களுக்கும் கவர்னரின் செக்ரட்டரிஸ்க்கும் அனுப்புங்கன்னாங்க. ஸ்டேட்டுக்கு இல்ல, கவர்னர் செக்ரட்டரிஸ் தான் அதை எக்ஸிக்யூட் பண்ற இடம் வரணுங்கிறதுனால அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அந்த கடைசி நிறைவா ரெஜிஸ்ட்ரிக்கு ஒரு உத்தரவு கொடுத்துதான் சிக்னேச்சர் பார்ட் இருந்தது. சரி, இப்ப மற்ற முதலமைச்சர்கள் அப்படிங்கிறவங்க இது ஒரு முன்னெடுப்பாக எடுக்கும் பொழுது ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலயும் நம்முடைய கவர்னர் அளவுக்கு டிஸ்டர்ப் பண்றாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப சமீபத்துல கேரளால நிதி கேட்டு முதல்வர் போகும்போது கூட கவர்னரும் போறாரு நிதியமைச்சர்கிட்ட அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்ல, பொதுவாக வந்துங்க நிதி வேற, கவர்னரோட அதிகாரம் எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் நான் தான் அப்படின்னு சொல்ற கவர்னரோட அதிகாரம் வேற. இதோட பிரச்சனையே என்ன அப்படின்னா, அது கான்ஸ்டிடியூஷனல் பவர் கிடையாது, ஸ்டாச்சுரி பவர். அதாவது நம்ம சட்டமன்றம் யூனிவர்சிட்டி ஆக்டை ஒன்று நிறைவேற்றுது. இப்போ நான் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஒரே ஒரு யூனிவர்சிட்டி இருந்த காலகட்டத்தில் கல்லூரி மாணவங்க. விவசாய படிப்பு படிக்கும்போது மதுரை யூனிவர்சிட்டி வந்துருச்சு. எங்கள் விவசாய கல்லூரி மதுரை யூனிவர்சிட்டி தான். அதுக்கு பிறகு தான் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியே வந்துச்சு. Single university Madras university state யூனிவர்சிட்டியா இருக்கும்போது தனியார் யூனிவர்சிட்டி ஒன்னே ஒன்று தான், அண்ணாமலை. இப்படியான காலகட்டத்தில் நம்ம தான் ஆக்டை போடுறோம். அதாவது நம்ம சட்டமன்றம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்டை போடுது. மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஆக்ட் எதுல இருந்து வருது? பழைய வெள்ளைக்காரங்காலத்துல இருந்து வருது. வெள்ளைக்காரன் காலத்துல என்ன இருந்துச்சு? கவர்னருக்கான அதிகாரத்துல அவர் தான் வந்து சான்சலர், சான்சலர் தான் எல்லாம் செய்யணுங்கிற அப்படி இருந்தது. சுதந்திர இந்தியால அது இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கணும் அந்த காலத்துல என்ன, அது தூக்கி இருந்திருக்கணும். நம்ம தூக்கல. ஏன்னா அப்ப நம்ம என்ன நினைச்சோம், கான்ஸ்டியூஷன் மேக்கர் கவர்னர்லாம் வந்து ரொம்ப கௌரவமா நடந்துக்குவாங்க, பெரிய மனுஷங்களை தானே கவர்னரா போடுறோம், அவருக்கு ஒரு பெருந்தன்மை இருக்கும், நியாய உணர்வு இருக்கும், எல்லாருக்கும் பொதுவானவரா நடந்துக்குவாங்க, அப்படிதானே நம்ம நினைச்சோம். அப்படி நினைச்சுதானே கான்ஸ்டியூஷன்ல அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. காலப்போக்கில் கவர்னருங்கிறது மத்திய அரசாங்கம் சொல்றபடி நடக்கிற ஒரு பொம்மை. கவர்னர் வந்து மத்திய அரசாங்கத்தோட வேலைக்காரன், இங்க வந்து சம்பளம் வாங்கிக்குவாரு, ஆனா அங்க வேலை வைப்பாரு, அப்படிதானே ஆகுது. 3 லட்ச ரூபா கொடுக்குறோங்க இந்த கவர்னருக்கு மாசம் மாசம் சம்பளம் மட்டும். என்ன வேலை பார்க்காரு 3 லட்ச ரூபாய்க்கு? சரி, அவரை வச்சு நம்ம பராமரிக்கிறதுக்கான செலவு எவ்வளவு? வைஸ் சான்சலர் கூட்டம் போடுறாரு, அவர் பவர்லாம் போய் எல்லாமே மாத்தியாச்சு, அவர் விசி கூட்டம் போடுறாரு. விசி கூட்டம் நான் முன்னாடியே ஏற்பாடு பண்ணிட்டேன்றாரு. முன்னாடியே ஏற்பாடு பண்ண கூட்டத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகுதான் போய் வைஸ் பிரசிடென்ட்டை கூப்பிட்டு வந்தாரு. வைஸ் பிரசிடென்ட் யாரு? ஜட்ஜ்மெண்ட் அவர் தான் எதிர்த்தவர். அப்ப நோக்கத்தோட தான் கவர்னர் செயல்படுறாரு. ஊட்டியில கூட்டம் போடுறாரு. அது எல்லாத்துக்கும் சேர்த்து செலவு தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் பண்ணுது. அதை நம்ம தான் பண்றோம்.
அப்ப இவ்வளவு பிரச்சனைக்கு மூல காரணமான கவர்னர் ரவியத்தானங்க பனிஷ் பண்ணணும், அதை பண்ணவே இல்லையே. அப்போ ஒட்டுமொத்தமாவே இது வந்து ஒரு சதி. இந்த சதி எதிலிருந்து வருதுன்னா பிஜேபி கவர்மெண்டோட ஓவரால் ஸ்கீம்ல இருந்து வருது. ஓவரால் ஸ்கீம் என்ன கம்ப்ளீட்டா கல்வித்துறை அவங்களுக்கு கீழே இருக்கணுங்கிற ஓவரால் ஸ்கீம். நம்மளோட கோரிக்கை என்னன்னா பழையபடி அதை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வாங்குறதா நம்மளோட கோரிக்கை. ரெண்டு கடையில பெரிய ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கு. அவங்க வந்து மாநில பட்டியலே இருக்கக்கூடாது, மத்திய பட்டியலுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் புது NEP வருது. இப்படி இதுல வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் சித்தாந்த போர் இருக்கு. அந்த சித்தாந்த போருக்கு மேலும் வந்து வலு சேர்க்கிற மாதிரி, மத்திய அரசாங்க சைட்ல வலு சேர்க்கிற மாதிரி பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் இருக்கு. அதுதான் இதோட பிரச்சனை.
கண்டிப்பாக சார், அது ஒரு அரசாகவும் அரசியல் கட்சியாகவும் அவங்களுக்கான பெனிஃபிட்ஸை நோக்கி அவங்களுக்கான விஷயங்களை அவங்க உறுதிப்படுத்திக்கிறாங்க. அந்த பெர்ஸ்பெக்டிவ் பேட்டில்ல பாஜக அடுத்து என்ன பண்ணுதுங்கிறத பார்ப்போம். உங்க நேரத்துக்கு வரதுக்கு மிக்க நன்றி சார்.